தேர்தல் நேரத்தில் அமைச்சர் நேரு அவர்கள் வந்து கைது செய்யப்படலாம். அமைச்சர் நேரு மீது வந்து இது முதல் குற்றச்சாட்டு இல்லை, இதுக்கு முன்னாடியும் பல குற்றச்சாட்டுகள். அதில் ஒன்று முக்கியமாக சொல்லணும்னா, செந்தில் பாலாஜி தான் பவர்ஃபுல்லான அமைச்சர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம் திமுகவில். அதற்கு அடுத்தபடியாக K N Nehru இருக்காரு, ஏவ வேலு இருக்கார். ஸோ இவர்கள்லாம் வந்து தேர்தல் நெருங்க நெருங்க குறிவைக்கப்படுவார்களோ அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். ஒரு குறிப்பிட்ட அமைச்சர் அவங்க சொந்தக்காரங்களுக்கும் அவங்க கட்சிக்காரங்களுக்கும் வேலையை கொடுக்கும்பொழுது மற்ற மாணவர்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க. ஏன்னா நீங்கள் தேர்தல் நெருக்கத்தில் திமுகலேருந்து ஒரு அமைச்சர் உள்ளே போனாங்கன்னா அது வந்து பெரிய இம்பேக்டை சமூகத்தில் ஏற்படுத்தும். எம்ஆர்கே பன்னீர்செல்வம் அவர்கள் தான் போயிருக்கணும் அதுக்கு முன்னாடி. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அங்கே போய் செய்தியாளர்களை சந்தித்த பிறகு தான் வந்து எம்ஆர்கே பன்னீர்செல்வமே போகிறார்.
டூர் போக நீங்க ரெடியா? Family tour, solo tour, adventure tour, group tour, office tour, school tour, ஹனிமூன்னு எந்த ட்ரிப்பா இருந்தாலும் ஃபேமஸ் ஸ்டார் டூரிசம் ஈஸியா அரேஞ்ச் பண்ணி தராங்க. Best packages, excellent service and full jolly எக்ஸ்பீரியன்ஸ்க்கு guarantee. So எதுக்கு வெயிட்டிங்? ஃபேமஸ் ஸ்டார் டூரிசம் இப்போவே காண்டாக்ட் பண்ணுங்க.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட அரங்கத்துல இணைஞ்சிருக்கிறது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜேர்னலிஸ்ட் திரு லியோ ஸ்டாலின் அவர்கள். வணக்கம் சார். திமுகவையும் ஊழலையும் பிரிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி இன்னொரு ஒரு ஊழல் குற்றச்சாட்டு வந்திருக்கு. எட்நூறு கோடி ஊழல் நடந்திருக்கு, குடிநீர் வாரியம்ல வேலை வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி இந்த விஷயத்தை எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை, இப்போ இல்லை, திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் வந்து அப்பொழுது நிதித்துறை அமைச்சராக அந்த பிடிஆர் அவர்கள் வந்து ஒரு ஒரு ஸ்கீமுன்னு சொல்ல முடியாது, ஒரு உத்தரவை சொன்னார். ஒரு ரெண்டு நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிட்டார். என்னென்னா, தமிழ்நாடு அரசு துறையில் எந்த துறையாக இருந்தாலும் நீங்கள் வேலைக்கு வரணும்னா அது டிஎன்பிஎஸ்சி மூலமாக தான் வரணும்.
ம்.
ஏன்னா நீங்கள் டிஎன்பிஎஸ்சி மூலமாக போனால் இங்கே தே group one, group two, group three இருக்குது. ஸோ அந்த மாதிரியான எக்ஸாமு நீங்கள் அதை எழுதி போனால் உங்களுக்கு வந்து யாரெல்லாம் தேர்ச்சி பெற்றார்களோ அவர்கள்லாம் வந்து வேலைக்கு வருவாங்க. அதுவும் அங்கே வந்து அந்த ரோஸ்டர்னு சொல்லுவாங்க. என்னென்னா அந்த அறுபத்தொம்போது சதவீத இருக்குல்ல இடஒதுக்கீடு, அதை பின்பற்றி வந்து இந்த வேலைவாய்ப்புகள்லாம் தரப்படும்.
ம். ம்.
அப்படி தரப்படும் பொழுது உங்களுக்கு வந்து இந்த மாதிரி லஞ்சம் கொடுத்துலாம் வந்து யாரும் வேலைக்கு போக முடியாது. ஸோ அந்த மாதிரியான ஒரு உத்தரவை வந்து அமைச்சர் நேரு அவர்கள் வந்து காற்றில் பறக்க விட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். அமைச்சர் நேரு மீது வந்து இது முதல் குற்றச்சாட்டு இல்லை, இதுக்கு முன்னாடியும் பல குற்றச்சாட்டுகள். அதில் ஒன்று முக்கியமாக சொல்லணும்னா, டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் வந்து ஓம் ஜெஸ்வின் நினைக்கிறேன், ஒரு ரிப்போர்ட்டர் வந்து ஒரு ஒரு பயங்கரமான ஒரு ஸ்டோரி வந்து கொண்டு வந்தார். அது என்ன ஸ்டோரினா, சென்னையில் வந்து இலவச பொது கழிப்பிடங்கள் இருக்குது. அந்த கழிப்பிடங்கள்லாம் வந்து ஒரு சிட்டிங் க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து நானூறுரூவா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதாவது ஒரு டைம் வந்து ஒரு நாளைக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு நானூறுரூவா அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட அதில் வந்து ஆயிரத்தி இரநூறு கோடி வந்து ஊழல் நடந்திருக்கிறதா சொன்னாங்க.
ம். ம்.
நிறைய இடங்கள்ல வந்து கழிப்பிடங்கள் வந்து கட்டப்படாமலே நாங்கள் கட்டிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நேரு அவருக்கு தான் வரும் அந்த அந்த துறை கட்டிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கணக்கு கணக்கு வந்து காமிச்சார். அதுலேயே வந்து அவர் மேலே வந்து ஒரு வழக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஸோ இது வந்து இரண்டாவது முறையாக ஒரு பேர் அடிப்படுது. இதுக்கு முன்னாடி வந்து அமலாக்கத்துறை வந்து டிவிஹெச், அவரோட நேரு அவர்களின் தம்பி அவரோட குழுமம் அது டிவிஹெச்னு ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி, அங்கே போய் ரைடு நடத்தினாங்க.
ம்.
அங்கேயும் பல ஆவணங்கள் சிக்கியது. அப்படி அவங்க ரைடு நடத்தும் போது கிடைச்ச ஆவணம் தான் எண்பத்தெட்டு கோடி இருக்குல்ல, கிட்டத்தட்ட ஒரு நூற்றி நாற்பத்தி நாலு பேர் நினைக்கிறேன். நூ நூற்றி நாற்பத்தி நாலு பேர்கிட்ட இருபத்தஞ்சிலேருந்து முப்பத்தஞ்சு லட்சம் வாங்கியிருக்கிறதா சொல்கிறாங்க. இங்கே என்ன பிரச்சனைனா, அவங்க கொடுத்துட்டு வேலைக்கு போகிறது வந்து பிரச்சனை இல்லை. இன்னொரு பிரச்சனை எப்படி வருதுன்னா, இப்போ வந்து இருபத்தஞ்சிலேருந்து முப்பது லட்சம் இருக்குல்ல, அந்த இருபத்தஞ்சிலேருந்து முப்பது லட்சம் நீங்கள் எப்படி சம்பாதிப்பீங்க? உங்களுக்கு வந்து மாதம் வந்து இருபதாயிரத்துலேருந்து முப்பதாயிரம், இல்லைன்னா அதிகபட்சம் ஒரு நாற்பது ஐம்பதாயிரம். நீங்கள் புதுசாக போய் வேலைக்கு சேர்றீங்கன்னா வந்து அந்த அளவுக்கு தான் உங்களுக்கு கொடுக்கப்படும். அப்போது இப்போ பணம் கொடுத்து யாரெல்லாம் வேலைக்கு சேர சேர்கிறார்களோ அந்த பணத்தை எப்படியாவது சம்பாதிக்கணும். ஏன்னா அவங்களே எங்கேயாவது கடன் வாங்கியோ அல்லது நகை அடகு வச்சியோ தான் அந்த வேலைக்கு வந்திருப்பாங்க. காசு கொடுத்து அமைச்சர் நேருக்கிட்டேயோ அவரோட பிஏக்கிட்டேயோ. அப்படி கொடுக்கும்போது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த பணத்தை வந்து எப்படி லஞ்சமாக பெறலாம்னு சொல்லிட்டு அதுதான் வந்து நம்ம தலையில் விடியுது. இப்போ நான் ஒரு வீட்டு ஒரு வீடு இருக்குன்னு வச்சுங்க, என் வீடு வந்து தொ துறைப்பாக்கத்தில் இருக்குது. துறைப்பாக்கத்தில் இருக்கும்போது என் வீட்டுக்கு வந்து குடிநீர் கனெக்ஷனை நான் கொடுக்கணுன்னா நான் போயிட்டு அங்கே குடிநீர் மெட்ரோ வாட்டர் இருக்குல்ல, அங்கே போயிட்டு வந்து விண்ணப்பிக்கணும். விண்ணப்பிக்கும் போது வந்து சும்மா தர மாட்டாங்க. கிட்டத்தட்ட வந்து அதுக்கு நான் வந்து லஞ்சம் பே பண்ணணும். இப்போ ஒரு லட்ச ரூபா இருக்குன்னா அவங்க வந்து ஒரு கட்டணம் நிற நிர்ணயிச்சிருப்பாங்க. அதோட பத்து மடங்கு இல்லைனா இருபது மடங்கு அப்படின்னு சொல்லிட்டு அதிகமாக வந்து விற்பாங்க. ஸோ இவங்க வேலைக்கு போகிறது வந்து ஒரு தவறு. அவர்கள் வேலைக்கு செல்வதால் அந்த அமைச்சர் லஞ்சமாக வாங்குறாருல, அந்த பணமும் வந்து நம்மளுக்கு தான் வரும். ஏன்னா அவன் வேலையில் இருக்கிற வரைக்குமே அந்த பணத்தை வந்து வாங்கிட்டே இருப்பான் லஞ்சமாக, எவ்வி வேறு வேறு வழிகளில். ஸோ அமைச்சர் K N Nehru அவர்கள் வந்து அந்த அமலாக்கத்துறை என்ன சொல்லிருக்காங்கன்னா, அந்த ஆவணத்தை டிஜிபிக்கு அனுப்பிச்சிருக்காங்க. அந்த மாதிரி வந்து ஒரு கடிதம் எழுதியிருக்காங்க. இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி ஊழல் நடந்திருக்கு உங்கள் அமைச்சரின் கீழே, உங்கள் திமுக அரசின் கீழே, ஸோ அவர் மேலே நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. அமலாக்கத்துறை வந்து இந்த மாதிரிலாம் ஒரு டிஜிபிக்கெல்லாம் கடிதம் எழுத மாட்டாங்க. இப்படி எழுதுறாங்கன்னா தேர்தல் நேரத்தில் அமைச்சர் நேரு அவர்கள் வந்து கைது செய்யப்படலாம், அப்படி இல்லைன்னா வந்து அவரோட சொத்துக்கள் முடக்கப்படலாம்.
ம்.
ஸோ நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ செந்தில் பாலாஜி அவர்களும் வந்து சிறைக்கு சென்றதுக்கான காரணம் என்னென்னா ஜாப் ராக்கெட், இதுதான் காரணம். ஸோ அந்த வகையில் அமைச்சர் நேரு அவர்களும் வந்து அந்த லிஸ்ட்டில் இணைஞ்சிருக்காரோ அப்படின்னு சொல்லிட்டு தோணுது. ஏன்னா அவர்கள்லாம் பவர்ஃபுல்லான அமைச்சர்.
ம்.
செந்தில் பாலாஜி தான் பவர்ஃபுல்லான அமைச்சர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம் திமுகவில். அதற்கு அடுத்தபடியாக K Nehru இருக்கார், ஏவ வேலு இருக்கார். ஸோ இவர்கள்லாம் வந்து தேர்தல் நெருங்க நெருங்க குறிவைக்கப்படுவார்களோ அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன்.
சார், தொடர்ந்து வந்து கல்விக்கு அவ்வளோ விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கோம், வேலை வாய்ப்புகள் தந்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் இந்த அரசுக்கு வந்து இந்த மாதிரி ஊழல் நடக்கிறது தெரியாம இருக்குமா, இல்ல தெரிஞ்சும் வந்து இதை கவனிக்காம இருக்காங்களா? நிறைய பேரோட ட்ரீம்ஸ் இதனால அஃபெக்ட் ஆகுதுல்ல.
இல்லை, உண்மையாகவே எங்கள் டிஎன்பிஎஸ்சியில் படித்து எனக்கு கவர்மெண்ட் வேலை கிடைக்கணும்னு சொல்லிட்டு நிறைய கிராமப்புற மாணவர்கள், அதெல்லாம் அவங்களோட கனவு. அவன் போயிட்டு ஒரு அரசு வேலையில் சேரணும் அப்படின்னு சொல்லி என்பதெல்லாம் வந்து கிராமப்புற மாணவர்களோட வந்து கனவு. சிட்டியில் வந்து லைக் குரூப் ஒன்று எழுதுவாங்க மேக்ஸிமம். எனக்கு தெரிஞ்சு குரூப் ஒன்று எழுதுனாங்கன்னா அவங்களுக்கு வந்து லைக் குரூப் ஒன் போஸ்ட் வந்து கொஞ்சம் உயர் பதவின்னு வச்சிங்களேன். இப்போ நகர நிர்வாகம் இருக்குல்ல, அதுலேயே வந்து ஏஇ, அதாவது அசிஸ்டன்ட் என்ஜினியர், என்ஜினியரு அந்த அளவுக்கு பொசிஷன் வரும்.
ம்.
ஆனால் இந்த குரூப் டூ, குரூப் த்ரீலாம் அந்த விஏஓ, அந்த ரெவன்யூ ஆஃபீஸர் அந்த கேட்டகரியில் வரும். கிராமப்புற மாணவர்கள் எதுக்கு வந்து எது நம்மளுக்கு ஈஸியாக கிடைக்கும், எத் எந்த வேக்கண்ட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குன்னா விஏஓ, இந்த சின்ன சின்ன போஸ்டிங்லாம் இருக்குல்ல குரூப் ஃபோரில், அதெல்லாம் வந்து வேக்கண்ட் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதில் எதுனா ஈஸியாக கிளியர் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு அதுக்கு அப்ளை பண்ணுவாங்க. ஸோ அப்படி அப்ளை பண்ண மாணவர்களோட கனவுகள்லாம் வந்து அமைச்சர் நேரு அவர்கள் வந்து உடைச்சிருக்காருன்னு தான் நான் சொல்லுவேன். அதை தாண்டி இதில் இன்னொரு விஷயமும் பார்க்கப்படுகிறது. நம்ம வந்து பெருமையாக சொல்லிக்கிறோம், தமிழ்நாடு வந்து அறுபத்தொம்போது சதவீத விழுக்காடு வந்து இடஒதுக்கீடை கொண்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
இந்த இந்த ஊழலால் இந்த மாதிரி வந்து பணம் கொடுத்து வேலைக்கு சேர்றாங்கல்ல, அப்படி சேர்வதால் அந்த அறுபத்தொம்போது சதவீதம் வந்து முழுமையாக வந்து நிரப்பப்படலை. குறிப்பாக இப்போ K N Nehru அவர்கள் வந்து ரெட்டியார் சமூகம்னு வச்சிங்களேன், தெலுங்கு பேசுகிற ஒரு கம்யூனிட்டி. நான் அவரை வந்து குறைச்சி மதிப்பு இல்லை, தப்பாகவும் பேசலை. அவர் என்ன பண்ணுவார், அவன் ஜாதிக்காரன் யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பார்.
ம்.
என்னோட ஜாதிக்காரன் யாருன்னு பார்ப்பார், அவனோட சொந்தக்காரன் யார், இந்த கட்சியில் வந்து அவருக்கு அசிஸ்டண்ட்டாக இருப்பான், அவனோட சொந்தக்காரன் யார்.
ம்.
ஏன்னா அரசு வேலைக்கு வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம சொந்தக்காரனுக்கு கொடுக்கணும், நாளைக்கு வந்து அந்த டிபார்ட்மெண்ட்டில் இருந்தால் நம்மளுக்கு ஹெல்ப்பாக இருப்பான், நம்மளுக்கு உதவியாக இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் வந்து நியமிப்பாங்க. அப்போ வந்து ஒரு பட்டியலின சமூக மாணவனாகட்டும், இல்லைன்னா ஒரு ஒரு பழங்குடியின மாணவனாகட்டும், ஒரு இடைநிலை சாதி, இப்போ தமிழ்நாட்டில் வந்து வன்னியர் சமூகம் சமூகத்தினர் ரொம்ப அதிகம்.
ம்.
அந்த ஆனால் அந்த சமூக இளைஞர்கள்லாம் வந்து நிறைய பேர் படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்காங்க. அந்த டென் பாயிண்ட் ஃபைவ் வந்து கொண்டு வந்தாங்களே, அதுக்கான காரணமே என்னென்னா, எங்கள் சமூகத்தில் வந்து படிச்சுமே நிறைய பேர் வந்து வேலைக்கு போகல, அரசு வேலைக்கு அப்படின்னு. அதனால தான் வந்து அந்த டென் பாயிண்ட் ஃபைவை கொண்டு வந்தாங்க.
ம்.
ஸோ இந்த மாதிரிலாம் வந்து ஒரு குறிப்பிட்ட அமைச்சர் அவங்க சொந்தக்காரங்களுக்கும் அவங்க கட்சிக்காரங்களுக்கும் வேலையை கொடுக்கும்பொழுது மற்ற மாணவர்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க. ஸோ அதையே வந்து கனவாக நினைத்து கொண்டிருக்கிற மாணவர்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க.
சார், இப்போ K N Nehru அவர்கள் மேல ஒரு பெரிய குற்றச்சாட்டு வைக்கப்பட்டிருக்கு. இதுக்கான ஆவணங்கள்லாம் வந்து என்ன சார் சமர்ப்பிச்சிருக்கிறாங்க?
இல்லை, அமலாக்கத்துறை தான் வந்து டிஜிபிக்கு கடிதம் எழுதியிருக்காங்க. ஓகேங்களா? இப்போ தேர்தல் நெருங்க நெருங்க எந்த மீடியாக்கள்லாம் வந்து திமுகவுக்கு ஆதரவாக பேசினாங்களோ அதே மீடியாக்கள் வந்து திமுக அமைச்சரவையில் உள்ள ஒரு மூத்த அமைச்சரோட ஊழலை வந்து பேசிகிட்டு இருக்காங்க. திமுக என்ன நினச்சிட்டாங்கன்னா, மீடியாவை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணலாம், நம்மளை மீறி வந்து தமிழக மீடியாக்கள் வந்து செயல்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஒரு எண்ண எண்ண ஓட்டத்தில் இருந்தாங்க. நேற்றைய தினம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, எல்லா நியூஸ் சேனல்லையும் சரி, எல்லா டிபேட்லேயும் சரி, பெரும்பாலும் வந்து நேரு அவர்களை பற்றி தான் வந்து பேசினாங்க. நியூஸ் பேப்பர்லேயும் இன்றைக்கி வந்து எல்லா பேஜ்லேயும் வந்திருக்கு, இந்த மாதிரி நேரு அவர்கள் அவர் வந்து ஊழல் பண்ணியிருக்காரு, கிட்டத்தட்ட எட்நூற்றி எண்பத்தி எட்டு கோடி கிட்ட ஊழல் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இது தேர்தல் நெருங்க நெருங்க வந்து திமுகவுக்கு அவரை வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க இல்லை, அவர் சிறைக்கு போகிறாரு இல்லை, அவர் அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணுறாரு இல்லை. ஸோ இது குறித்து வந்து நேரு வந்து இது வரைக்கும் எந்த பதிலும் சொல்லலை. அந்த துறையின் சார்பாக எந்த ஒரு பதிலும் சொல்லலை. அதே போல் முதலமைச்சர் அவர்களும் வந்து எந்த பதிலும் சொல்லலை. ஸோ இவர்களெல்லாம் அமைதியாக இருக்கிறார்கள் என்றால் அப்போ இந்த ஊழல் நடந்திருக்கு, காசு வாங்கி கொண்டு இவர்கள் வந்து பணியை வந்து நியமித்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உறுதிப்படுத்திக்கலாம். ஸோ இது உறுதிப்படுத்தும் பொழுது தேர்தல் நெருங்க நெருங்க வந்து அமலாக்கத்துறை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வழக்கை வந்து கையில் எடுக்கும். முதல்ல வந்து அவருக்கு வந்து கிளாரிஃபிகேஷன் கேட்பாங்க, கேட்டுட்டு அப்புறம் ஆதாரங்களை வந்து சமர்ப்பிப்பாங்க, அப்புறம் வந்து அரெஸ்ட் கூட பண்ணுவாங்க. அதை தாண்டி என்னென்னா ப்ரிடிகேட் அஃபென்ஸ்னு ஒன்று இருக்குது. இந்த மாதிரி வந்து பணம் கொடுத்து எனக்கு வந்து வேலை வாங்கி தரல, அப்படி இல்லைன்னா வந்து என்னை ஏமாற்றிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழக்கு இருந்தால் அதை வச்சு அமலாக்கத்துறை வந்து வரலாம். ஸோ அந்த வகையில் பார்த்தா திரு நேரு அவர்கள் வந்து எப்பொழுது வேணாலும் கைது செய்யப்படலாம், எப்பொழுது வேணால் சிறைக்கு போகலாம் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா நீங்கள் தேர்தல் நெருக்கத்தில் திமுகலேருந்து ஒரு அமைச்சர் உள்ளே போனாங்கன்னா அது வந்து பெரிய இம்பேக்டை சமூகத்தில் ஏற்படுத்தும். கூடிய விரைவில் அது நடக்கும் தான் நினைக்கிறேன். ஏன்னா செந்தில் பாலாஜிக்கு வந்து இந்த மாதிரி தான் நடந்தது. ஆனால் இந்த வழக்கில் வந்து நேரு அவர்கள் ஏமாற்றினாரா இல்லை உண்மையாகவே வந்து வேலை வாங்கி கொடுத்தாரா நம்மளுக்கு இது வரைக்கும் தெரியல. அந்த டிஜிபிக்கு எழுதின கடிதத்தை வச்சு தான் வந்து நிறைய ஊடகங்கள் வந்து இந்த நியூஸை பிக்கப் பண்ணியிருக்காங்க.
சார், அதே மாதிரி தமிழகத்துல இன்னொரு விஷயம் என்னன்னா, மழைக்காலம் வந்துருச்சு. ஸோ நிறைய பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கு. ரோட்ஸ் சரியில்லை, அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ்லாம் கொடுக்குறாங்க. அதையெல்லாம் தாண்டி வந்து விவசாயிகள் பிரச்சனை அப்படின்றது இன்னும் அதிகமா இருக்கு. அதை பத்தி உதயநிதி அவர்கள் கிட்ட கேட்கும் போது என்ன சொல்றாங்கன்னா, நான் தஞ்சாவூருக்கு போயிட்டு வந்தேன், எல்லா விவசாயிகளும் நல்லா தான் இருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. டெல்டா பகுதிகளில் எங்கேயுமே போகாம இப்படி ஒரு பதிலை சொல்றது கரெக்டான பதிலா சார்?
இல்லை, முதல்ல வந்து திமுக குடும்பத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா அண்ணா, கலைஞர், ஸ்டாலின். அண்ணாக்கு பிறகு வந்து முழுவதும் வந்து உதயநிதி அவர்களின் குடும்பம் தான். கருணாநிதி அவர்கள் வந்து அவருக்கு வந்து ஏழ்மைனா என்னன்னு தெரியும், பசினா என்னன்னு தெரியும், அதே போல் உழைப்புனா என்னன்னு தெரியும். ஸோ இதெல்லாம் வந்து கருணாநிதி அவர்களுக்கு தெரியும். அதனால தான் வந்து அந்த திமுக என்ற கட்சியை நம்ம கைப்பற்றினா நமக்கு பின்னாடி வர சந்ததிகள் வந்து உட்காந்து சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கட்சியை கைப்பற்றினார். கைப்பற்றிட்டு இப்போது நான் சொன்னால உட்காந்து சாப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு அதன் பிறகு ஸ்டாலின் அவர்கள் வந்தார். கருணாநிதி அவர்கள் வந்து அனுபவித்த துன்பங்களையும் இல்லை உழைப்பையும் வந்து ஸ்டாலின் போட்டாரான்னா இல்லை, கிட்டத்தட்ட ஒரு நூறு சதவீதம் போட்டாருன்னா ஒரு முப்பதுலேருந்து நாற்பது சதவீதம் போட்டிருப்பார். அவர் வந்து எமர்ஜென்சி காலத்தில் வந்து கைது செய்யப்பட்டார், சிறையில் அடைக்கப்பட்டார், அடித்தார்கள் அப்படின்லாம் சொல்லுவாங்க ஸ்டாலின் அவர்களை. அதை தாண்டி ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து ஒரு நாற்பது ஆண்டு கால அரசியல் பயணம் இருக்குது.
அரசியல்.
அவர் நிறைய இடங்களுக்கு வந்து பயணத்தை மேற்கொண்டுள்ளார். நிறைய இடங்களுக்கு சுற்றுப்பயணம், மக்களோட வாழ்வியல் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு தெரியும் அவருக்கு. ஆனால் உதயநிதி வந்து இதுலேருந்து ரொம்ப வேறுபட்டவர். அவர் வந்து ஒரு சில்வர் ஸ்பூன், ஓகேங்களா. அவர் வந்து ஒரு கிராமத்துக்கு போய் கிராம மக்களோட வாழ்வியல் எப்படி இருக்குன்னு தெரியாது. அதே போல் விவசாயம்னா என்னன்னு தெரியாது. இப்போ இப்போ இந்த டெல்டா பகுதின்னா தமிழ்நாட்டோட நெற்களஞ்சியம் தான் வந்து தஞ்சாவூர். பிரிக்கப்படாத தஞ்சாவூரில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து காவிரி அந்த நீர் பாசனத்தை வச்சு நெல் விதைப்பாங்க. மூணு பருவம், சில இதில் ரெண்டு பருவம் அப்படின்னு சொல்லிட்டா இருக்கும். இது வந்து தை மாதத்துக்கு அறுவடை பண்ணுவாங்க. அதுக்கு முன்னாடி வந்து ஒரு அறுவடை வந்து இப்போ நடக்கும். ஸோ இந்த காலகட்டத்தில் தான் வந்து மழை பெஞ்சிருக்கு. கருணாநிதி அவர்கள் வந்து நான் டெல்டா டெல்டாக்காரன்னு சொல்லிட்டு சொல்ல மாட்டார். அதே போல் நான் திருவாரூர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். அவருக்கு வந்து விவசாயிகளோட பிரச்சனைகள் என்னன்னு தெரியும். மழை காலத்திலும் சரி, வெயில் காலத்திலையும் சரி, அவர்கள் எந்த எந்த மாதிரியான துன்பங்களை அனுபவிப்பார்கள், பயிர் வந்து எந்த மாதிரி வந்து பாதிக்கப்படும் தெரியும். ஆனால் ஸ்டாலின் அவர்கள் வந்து எதுவும் தெரியாது. பேருக்கென்று டெல்டாக்காரன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். நீங்கள் கூட பார்த்துருக்கலாம், அந்த மீத்தேன் திட்டத்தில் தெரியாமல் கையெழுத்து போட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட பேசினார் ஸ்டாலின் அவர்கள். அப்படிலாம் பண்ணிட்டு இப்போ எடப்பாடி பழனிசாமி இந்த மழைக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி போனார். ஏன் எடப்பாடி பழனிசாமி போனார், திமுக குடும்பத்திலேருந்து யாரும் போகல அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து இயல்பாக வந்து ஒரு விவசாய குடும்பத்திலேருந்து வந்தவர். அதை தாண்டி வந்து ஒரு எளிமையான பின்புலம் கொண்டவர். விவசாயிகளை பற்றி தெரியும், பயிர் நடவு மற்றும் அறுவடையை பற்றி அவருக்கு தெரியும். குறிப்பாக வந்து டெல்டா மாவட்டங்களில் பயிர்கள் அந்த மாதிரி வந்து அழுகிட்டாலோ இல்லை புயலில் வந்து ஏதாவது பாதிப்பை சந்திச்சாலோ அரசின் சார்பாக இழப்பீடு கொடுப்பார்கள். ஆனால் திமுக அரசு ஆட்சிக்கு வந்ததுலேருந்து அந்த மாதிரியான இழப்பீடுகள் வந்து இந்த நான்கு வருடங்களில் கொடுக்கவே இல்லைன்னு சொல்லிட்டு திமுகவை சார்ந்த விவசாய சங்கங்களே வந்து சொல்லுது. எடப்பாடி பழனிசாமி ஒரு முறை வந்து திருவாரூர் அந்த பகுதிக்கு வந்து தேர்தல் பிரச்சாரம் இப்போ ஒரு இரண்டு மாதங்கள் இருக்கும், அப்போ போனார்.
ஆமா.
அப்போ போகும்போது ஒரு திமுக காரரே வந்து இதை வந்து இந்த குற்றச்சாட்டை வைக்கிறார் எடப்பாடி பழனிசாமி கிட்ட. அப்போ இவர்களுக்கு வந்து udhayanidhi stalin அவர்களுக்கும் சரி, அதே போல் ஸ்டாலின் அவர்களுக்கும் சரி, விவசாயிகளை பற்றிய புரிதலோ இல்லை விவசாயத்தை பற்றிய புரிதலோ இல்லை. அந்த புரிதல் இருந்த ஒரு த ஒரே தலைவர் எனக்கு தெரிஞ்சு எடப்பாடி பழனிசாமி. அதனால தான் அங்கே போய் சந்திச்சார். நெல்மணியில் முளைச்ச நெல்மணியை வந்து பார்வையிட்டார். அதே போல் வயலில் இருந்த அந்த நெல்லையும் பார்த்தாரு, எல்லாம் முளைச்சி போயிருந்துச்சு. நான் வந்து ஆக்சுவலாக நான் நான் வந்து கொஞ்சம் கிராமத்துலேருந்து வந்தேன், ஓகேங்களா. அதனால் வந்து இந்த நெல்லை வந்து நடுறது, அறுக்கிறது, ஸோ அந்த ப்ராசஸ் எனக்கு தெரியும். அது வந்து கிட்டத்தட்ட ஒரு நான்கு மாத கால ஒரு ப்ராசஸ். நீங்கள் வந்து நாற்று விடணும், நாற்று விட்டு நாற்றை பிடுங்கணும், அப்புறம் வந்து உழவு ஓட்டணும், உழவு ஓட்டி அதுக்கப்புறம் வந்து சேடன்னு சொல்லுவாங்க. சேடைன்னா நெல் நடுறதுக்கு வந்து இலகுவாக அந்த மண் இருக்குன்னு சொல்லிட்டு சேடைன்னு சொல்லுவாங்க, அதை நடணும். ஸோ இத்தனைக்கும் வந்து அப்புறம் களை பறிக்கணும், மருந்து, அதுக்கப்புறம் நெல் அறுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு லட்ச ரூபா வந்து ஒரு நெல் மூட்டைகள் நம்ம சம்பாதிக்க முடியணும். அதில் ஐம்பதாயிரம் கிட்ட நாம் வந்து அந்த கூலிக்காகவே வந்து ஸ்பெண்ட் பண்ணணும்.
கொடுத்துடணும்.
இப்போ விவசாயிகளோட நெல் வந்து முளைச்சிருச்சு. அறுத்த நெல்லும் வந்து சென்டரில் வைக்கும்போது என்ன ஆயிடுச்சுன்னா மழையில் நனைஞ்சிருச்சு. மழை நனைஞ்சு நிறைய நாட்கள் வந்து முளைஞ்சிருச்சு. அப்படி முளையும் போது அந்த நெல்லை விற்றாதான் உங்களுக்கு அந்த ஐம்பதாயிரமாவது கிடைக்கும்.
ம்.
ஓகேங்களா? இப்போ நெல்லும் விற்கல, அறுவடைக்கு போகிற நெல்லும் வந்து வயல்லே வந்து முளைஞ்சிருச்சு. அப்படி இருக்கும்போது உங்களால் வந்து நெல்லை விற்க முடியாது. இப்போ நீங்கள் வந்து அந்த ஏற்கனவே ஒரு ஐம்பதாயிரம் செலவு பண்ணீங்களா, அது கடன் வாங்கி தான் செலவு பண்ணியிருப்பீங்க, இல்லை ஒரு நகையாள வச்சியோ இல்லை உங்கள் கையில் இருந்த காசையோ போட்டிருப்பீங்க.
கடன் வாங்கி. ம்.
உங்களுக்கு எப்படி பார்த்தாலும் அது நஷ்டம். அதை தான் வந்து நிவாரணமாக கொடுப்பாங்க, இழப்பீடாக கொடுப்பாங்க. ஆனால் உதயநிதி அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, அங்கே வந்து அப்படி ஒரு விஷயம் நடக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். இது வந்து அவரோட அறியாமையை காட்டுது. அவருக்கு வந்து விவசாயம்னு என்னன்னு தெரில, மக்களோட பிரச்சனைனா என்னன்னு தெரியல, அதே போல் இந்த நடவு முறை, பயிர் முறை அதை பற்றி எதுவுமே தெரில. ஸோ எம்ஆர்கே பன்னீர்செல்வம் அவர்கள் தான் போயிருக்கணும் அதுக்கு முன்னாடி. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அங்கே போய் செய்தியாளர்களை சந்தித்த பிறகு தான் வந்து எம்ஆர்கே பன்னீர்செல்வமே போகிறார். ஸோ அந்த அளவுக்கு இந்த திமுக அரசுக்கு விவசாயிகளை பற்றிய நலனோ அக்கறையோ இல்லை. அதனால தான் உதயநிதி அவர்கள் வந்து அப்படி பேசுகிறார். உதயநிதி அவர்களே வந்து இப்படி பேசிட்டாரு. அப்போ அந்த மாவட்டத்தில் இருக்கிற ஒரு எம்எல்ஏவோ இல்லை ஒரு அமைச்சரோ எப்படி பார்ப்பாங்க? சின்ன தலைவரே இப்படி பேசிட்டாரு, நாம் இனிமேல் போனால் நாம் ஸ்கோர் பண்ணுற மாதிரி இருக்கும், நம்ம போகக்கூடாதுன்னு தான் நினைப்பாங்க.
ம்.
ஸோ அதற்கும் வந்து ஒரு முட்டுக்கடை போட்டிருக்கார் உதயநிதி தான் சொல்லணும்.
சார், தொடர்ந்து தமிழகத்துல நிறைய மக்களுக்கு நிறைய பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கு. அது எதையுமே வந்து எல்லாத்தையுமே ஸ்கிப் பண்ணிட்டே வராங்க. இப்போ விவசாயிகள் பிரச்சனை எடுத்தா அதையும் ஸ்கிப் பண்றாங்க, மழை பிரச்சனை வந்தா அதையும் வந்து ஸ்கிப் பண்றாங்க, இந்த மாதிரி ஊழல் பிரச்சனை வந்தா அதையும் ஸ்கிப் பண்றாங்க. ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி நல்லாட்சி நடத்திட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. அது எந்த விதத்துல வந்து சரியான பதிலா இருக்கு சார்?
இல்லை, நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா வந்து எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி வந்து ஒரு விஷயத்தை வந்து திரும்ப திரும்ப சொல்லுவார். இது வெறும் விளம்பர மாடல் அரசு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். அதற்கான காரணம் என்னென்னா, சும்மா இந்த ஜிகினா வேலைன்னு சொல்லுவாங்கல்ல, சும்மா வெளியில் ப மேலே பார்க்கறதுக்கு வந்து பளபளப்பாக இருக்கும், ஆனால் உள்ளே எதுவுமே இருக்காதுன்னு சொல்லிட்டு அந்த மாதிரியான ஒரு ஆட்சியை தான் வந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து இருபத்தாறு வரைக்கும் இவங்க வந்து நடத்துகிறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு தோணுது.
ம்.
ஏன்னா இப்போ உதயநிதி போகிறாரு, எங்கே மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களோ அங்கே போகல, எங்கே வந்து வெள்ளம் நிற்குதோ அங்கே போகல, எங்கே சாலை சரியில்லையோ அங்கே போகல.
ம்.
ஆனால் எங்கெல்லாம் வந்து இடம் க்ளீனாக இருக்கோ இல்லை எங்கே வந்து த வெள்ளம் நிற்காதோ அங்கே போய் வந்து ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறார். அவரும் அப்படி தான் இருக்கார், அவருடைய தந்தையும் அப்படி தான் இருக்கார். அப்புறம் இன்னொரு விஷயம் பார்க்கணும்.
என்னென்னா, எங்கேயாவது வந்து ஒரு இடத்துல வந்து ஒரு ஒரு இஷ்யூ நடக்குது, அது உங்களுக்கு ஃபேவராக இருக்குது அப்படின்னா அங்கே போய் நின்று ஃபோட்டோ ஷூட் எடுத்துருப்பாங்க.
அங்க போயிடுறாங்க.
ஃபார் எக்ஸாம்பிள் வந்து கரூரில் போய் ஃபோட்டோ ஷூட்டு எடுத்தாங்க, போய் பார்த்தாங்க.
கரூர் இஷ்யூ,
ஆனால் கள்ளச்சாராயம் சாவு நடந்ததில்ல கள்ளக்குறிச்சிக்கு போகல, மரக்காணம் செங்கல்பட்டுக்கும் அவங்க போகல. ஓகேங்களா? அதே போல் அஜித் அவர்கள் அந்த ஒரு காவலாளி அடித்து கொல்லப்பட்டார்ல போலீஸார், அங்கேயும் போகல.
லாக்அப் மரணம். ம்
ஏன்னா அவருக்கு அதெல்லாம் எதிரானது. எதெல்லாம் அவர்களுக்கு சாதகமானதோ அங்கெல்லாம் போய் பேசுவாங்க, பார்ப்பாங்க, இழப்பீடு கொடுப்பாங்க. எங்கெல்லாம் அவர்களுக்கு எதிரானதோ அங்கே போக மாட்டாங்க. சி கவின் அவர்கள் வந்து கொலை உண்டார். இவர்கள் வந்து சமூக நீதிக்கு ஆதரவானவர்கள். இங்கே நடப்பதே சமூக நீதி ஆட்சி தான். இருக்கிறதுலே வந்து ஒரு கொடூரமான கொலைனா வந்து எப்படி சொல், காதலித்து காதலித்த பெண்ணை வந்து நம்மளால் கல்யாணம் செய்ய முடியல, இல்லை அந்த பொண்ணே வந்து நான் அந்த பையனை காதலிக்கவே இல்லைன்னு சொல்கிறது தான் ஒரு பெரிய எப்படி சொல்ற ஒரு அவமானம் அந்த பையனுக்கு.
ம்
அந்த மாதிரி தான் வந்து கவின் அவர்கள் வந்து கொலை செய்யப்பட்டார். மாற்று சாதி பெண்ணை வந்து காதலித்த ஒரே காரணத்தால் கொலை செய்யப்பட்டார். நீங்கள் உண்மை உண்மையாக என்ன பண்ணிருக்கணும், அங்கே போய் பார்த்துருக்கணும், நாங்கள் இருக்கோம், நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த சமூகத்துக்கு கூட நீங்கள் ஆதரவாக இருக்க தேவையில்லை, அந்த குடும்பத்துக்கு ஆதரவாக அங்கே போயிருக்கணும் போல. ஓகேங்களா? இப்போ சாதிய ஆவண படுகொலைக்கு எதிராக வந்து சட்டம் வந்து கொண்டு வந்துருக்கணும், அதையும் நீங்கள் கொண்டு வரல. ஸோ நீங்கள் வந்து எதையுமே பண்ணாமல் சமூக நீதி ஆட்சின்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க. அதாவது நான் முன்னாடி சொன்ன மாதிரி இது வந்து ஒரு விளம்பர மாடல் அரசு. எது வந்து அவங்களுக்கு சாதகமாக இருக்குமோ அதை வந்து கையில் எடுத்து அதை வந்து அவங்க அதை தான் போர்ட்ரேட் பண்ணுவாங்க. போர்ட்ரேட் பண்ணிவிட்டு அதன் மூலம் வந்து என்ன மீடியா வெளிச்சம் கிடைக்குதோ, ஒரு புகழ் கிடைக்குதோ அதை வந்து தங்களுக்கு சாதகமாக மாற்றுவாங்க. இப்போ மெரினா பீச்சில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த blue blue flag அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பீச், ஓகேங்களா?
blue flag
அதுக்கு முன்னாடி வந்து மெரினா பீச் மெரினா பீச்சாக தான் இருந்துச்சு. அந்த மாதிரி தொல்காப்பியர் பூங்கா இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா திட்டங்கள்லாம் கொண்டு வராங்க, அது நல்லது தான். ஆனால் இங்கே ஏற்கனவே வந்து இந்த ஆற்றுக்கு பக்கத்தில் வந்து குடிசையில் இருக்கான்ல, அவனோட வாழ்வாதாரம் என்னாச்சு? அவனுக்கு ஏன் வீடு கட்டி கொடுக்கல? மழை காலத்தில் அவன் வந்து எவ்வளோ சிரமப்படுறான்? ஸோ அதை பார்க்க மாட்றாங்க. ஓகேவா? இது எப்படி பளபளப்பாக வச்சுக்கணுமோ அது எதில் வந்து நம்ம
சுற்றுலாத்துறை துறை மட்டும் நல்லா செயல்படுற மாதிரி தெரியுது சார்.
சுற்றுலாத்துறைன்னு சொல்லிட்டு சொல்ல முடியாது, ஒரு மேட்டுக்குடி அரசியல். ஓகேங்களா? படித்தவன் வந்து பரவாயில்லப்பா மெரினா பீச் சூப்பராக ஆக்கிட்டாங்க, இங்கே பாருங்கள் தொல்காப்பியர் பூங்காவை, செம்மொழி பூங்காவை பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்கள்ல. ஸோ அந்த மாதிரி அந்த மாதிரி தான் பண்ணுறாங்க. ஆனால் ஏழை பாமரனுக்கு உதவுற மாதிரி இவங்க எதுவுமே பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன்.
சார், சாலைகள் பத்தி இப்போ பேசிட்டு இருந்தோம். மழை டைம்ல வந்து நிறைய தண்ணி தேங்குது அந்த மாதிரி. அதுக்கு தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்கள் ஒரு ட்வீட் போட்டிருந்தாங்க. செங்கல் எல்லாத்தையும் ரோட்ல கொட்டிட்டு அந்த போட்டோவையும் எடுத்து போட்டுட்டு action has to be taken அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க.
ம்
இதை வந்து நம்ம எப்படி எடுத்துக்கிறது சார்?
இந்த எப்படி எடுத்துக்கிறதுனா, அந்த மாதிரி வந்து ஆயிரம் இடங்கள்ல வந்து செங்கலை வச்சு கொட்டணும். இப்போ நான் வந்து துறைப்பாக்கத்தில் ஒரு இடத்துல இருக்கேன். நான் வந்து ஒரு ஆறு ஏழு மாதத்துக்கு முன்னாடி அந்த அந்த இடத்துக்கு வந்தேன். அப்படி வரும்பொழுது அந்த ஆறு ஏழு மாதமாக அந்த சாலை வந்து ஒரே மாதிரி தான் இருக்குது.
கிட்டத்தட்ட வந்து அங்கே வந்து மழைநீர் பணிக்காக வந்து தோன்றாங்க, அப்புறம் ஈபி தோன்றாங்க. இப்படி தோண்டி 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 ஆறு மாத காலமாக அப்படி தான் இருக்குது. அதே போல் ஓஎம்ஆர் சாலைகள், இப்போ தென் சென்னையோட எம்பி அவர்கள், ஓகேங்களா, அவங்களுக்கு தெரியும், மழை வந்தால் பெரும்பாலும் வந்து வட சென்னையோட தென் சென்னை தான் அதிகமாக பாதிக்கப்படும். ஏன்னா இங்கே பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் இருக்குது. அந்த சதுப்பு நிலத்துலேயும் வந்து இப்போது அந்த கான்ட்ராக்ட் ஒரு ஒரு பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கட்டினாங்கல்ல, இரண்டாயிரம் கோடியில் வந்து ஒரு பில்டிங் கட்டுறாங்க.
கான்ட்ராக்ட்
அதில் கிட்டத்தட்ட ஒரு இரநூறு கோடி கிட்ட இவங்க லஞ்சம் வாங்கினதா சொல்லுது சொல்கிறாங்க திமுக. இப்போ ஜூனியர் விகடனில் கூட அந்த ஸ்டோரி வந்திருக்கு. ஸோ இதை வந்து தமிழச்சி தங்கப்பாண்டியன் கேட்டிருக்கணும். அதே போல் எந்த மாதிரியான திட்டங்கள் வந்து தமிழச்சி தங்கப்பாண்டியன் கொண்டு வந்தாங்க, ஸோ துறைப்பாக்கத்தில் இருக்கிற சாலைகள்லாம் வந்து ஒழுங்காக போடப்பட்டிருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் இல்லை. ஸோ எல்லாமே வந்து அந்த ஒரு ஒரு இடத்த மட்டும்தான் செங்கல் கொட்டினாங்க. இந்த மாதிரி வந்து பல இடங்களில் கொட்டுற மாதிரி இருக்கும். முதல்ல அவங்க வந்து இங்கே தென் சென்னையில் வந்து விசிட் பண்ணணும். ஏன்னா கடந்த முறை அவருக்கு தென் சென்னை விசிட் பண்ணும்போதே அவருக்கு பயங்கர எதிர்ப்பு கிளம்பியது. ஸோ இந்த முறையும் அந்த மாதிரி கிளம்புன்னு தான் நினைக்கிறேன். ஸோ தமிழச்சி தங்கப்பாண்டியன் வந்து செய்கிறது வந்து ஒரு சைல்டிஷான அரசியல் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன்.
நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க, நன்றி சார்.
நன்றி.
ரேபிஸ் உள்ள வந்துடுச்சுன்னா, அதோட அறிகுறிகள் ஆரம்பிச்சிருச்சுன்னா அதுக்கு ட்ரீட்மெண்ட்டே கிடையாது, நூறு பர்சன்ட் மரணம்.
பாதுகாப்பு இல்லாத உடலுறவு வைக்கும் பொழுது இந்த மருக்கள் பாதிக்கப்பட்ட நபர்கிட்ட இருந்து இன்னொருத்தருக்கு ஈஸியாக பரவலாம்.
ஃபர்ஸ்ட் நமக்கு சுகர் இருக்கான்றதை செக் பண்ணிக்கணும். சுகர் இருக்கக்கூடிய நிறைய நபர்களுக்கும் கண் எரிச்சல் ஏற்படும்.
ரெண்டு மூணு பேர் அட் டுவெண்ட்டி ஏ டயபிட்டிஸ் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதை வந்து ராத்திரி எட்டு மணிக்கு மேலே இவங்க ரெகுலராக சாப்பிட ஆரம்பிச்சாங்கன்னா,
சைக்கிளிங் பண்ணுறவங்களுக்கு நான் எழுதியே தரலாம், ஹார்ட் ப்ராப்ளம் வராது அப்படின்னு.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
அரசியல் ஆன்மீகம்னு மட்டும் இல்லாம இப்போ ஹெல்த்லயும் நம்ம வந்தாச்சு.
ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஹெல்த் டிப்ஸுக்கும் ஹெல்த் கேருக்கும்
இல்ல ஹெல்த் பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஹெல்த் குரு சேனல் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு கொடுக்கக்கூடிய இதே சப்போர்ட்டை ஹெல்த் குரு யூடியூப் சேனலுக்கும் கொடுத்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணும்படி கேட்டுக்கிறோம்.
நம்ம ஹெல்த் குரு சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க.